துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசி நேயர்களை பொறுத்தளவு ராசிநாதனே சொந்த வீட்டில் போய் பிரமாதமாக ரிஷபத்தில் கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இந்த ரிஷபம் என்று சொல்லக்கூடியது பொருள், தனம், சாப்பிட்றது, தூங்குறது, என்ஜாய் பண்ணுறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு இடம். துலாம் என்று சொல்லக்கூடியது அப்படிப்பட்ட இடத்துல போய் உட்காருகிற போது அந்த மனசு வரணுமா இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு மனநிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த வைகாசி மாசம் என்பது உங்களை பொறுத்தளவு மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஊர் சுத்துறது, பயணங்கள் போகிறது, ஜாலியா இருக்கிறது, செலவானா என்னங்க போய் தொலைது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பணத்தை அள்ளி வீசி நீங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடி மகிழ்றது, இப்படிப்பட்ட பல நோக்கங்களில் பல கொண்டாட்ட மகிழ்ச்சிகள்ல புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல எட்டாம் இடத்துல போய் உங்க ராசிநாதன் உட்கார்ந்ததுனால சில நேரங்கள்ல இந்த வண்டி வாகனங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவுகள் வரலாம். அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் பயப்பட தேவையில்லை. இது போல புதனும் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். உங்க ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி அவர் போய் இருந்தது எட்டாம் இடமாக இருக்கிறதுனால ஒரு வகையில பார்த்தீங்கன்னா உங்க புத்திசாலித்தனம் வெளியில வரும். ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய அந்த தாத்பரியத்தோடு நீங்கள் பேசுவதை பார்த்தால் மற்றவர்கள் பயந்து போகிற அளவுக்கு உங்களுடைய சொல் வன்மை எடுபடும். அதுலேயும் குறிப்பாக இந்த பத்திரிகை துறைகள், கட்டுரைகள் எழுதுறவங்க, டிவியில வேலை பார்க்குறவங்க, இல்லை நாடகம் நடிகர்களாக இருக்கக்கூடியவங்க, சினிமா துறை சார்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமான புத்தி சாதுரியத்துல நீங்க பெயர் புகழ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த காரியத்தை வெற்றியாக மாற்றிக்கொள்றதுக்கு உங்களுடைய மனம் என்பது உங்களுக்கு பெரிய ஆற்றலாக, ஒரு துணையாக உங்களுக்கு கூடவே இருக்கும். படிக்கின்ற பசங்க கண்டிப்பாக பரீட்சைகள்ல பிரமாதமா மார்க் எடுப்பீங்க. புதிய கல்விக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்கள் நினைத்தபடி அந்த கோர்ஸும் கிடைக்கும், இடமாற்றங்களும் கிடைக்கும். அதே போல வெளிநாடுகளில் போய் படிக்க முயற்சிப்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல கல்லூரிகளில் இட வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் போகின்ற வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இது கூடவே அந்த இடத்துல பதினோராம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு சு சுக்கிரனோட அமர்ந்திருக்கிறார். அப்ப பதினொன்னு கூடிய பாதகாதிபதி அங்க இருக்கிறதுனால சில இடங்கள்ல வயதானவர்கள் துளாராசியில் இருந்தீங்கன்னா உடல் நலத்திலே சில குறைபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்க சரியான மருத்துவம் எடுத்துக்கணும், சரியா சாப்பிடணும், டாக்டர் சொல்றதை கேட்கணும். அதுலேயும் குறிப்பாக கண்கள் கோளாறுகள் வருகிற வாய்ப்புகள், இந்த கேட்ராக்ட் ஆப்ரேஷனுக்கு போறவங்க, தள்ளி போட்டு வந்தவங்கெல்லாம் இந்த மாசத்துல அதை பண்ணிக்கலாம். இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்ததுனால ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். ஏதாவது ஒன்று செய்யணும்னு தோணும், இது இப்போ செய்வோமா அப்புறம் செய்வோமா, இதுக்கு பேர் தான் சோம்பேறித்தனம், இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் இந்த நேரத்துல வரும். அதே போல உங்களுடைய பார்வை, அதாவது நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் என்பது ஒரு சிறப்புத்தன்மையை பெறாமல் குழப்பத்தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் இந்த அட்வைஸ் பண்ற இடங்கள்ல உட்கார்ந்து வேலை பார்க்குறீங்க பாருங்க, இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உங்களோட பேச்சை குறைச்சிக்கணும், ரொம்ப துணிச்சலா அட்வைஸ் பண்றதை விட்டுறணும். இந்த ஒரு மாசம் பார்க்கலாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடுறது பெட்டரா இருக்கும். அதுபோல் சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா எல்லாத்தையும் செய்யணும். தப்பு நடந்துடாம, தப்பா பேசிடாம, சமையல் பண்ற பெண்கள் கூட உப்புக்கு பதிலாக சர்க்கரை போட்டுறக்கூடாது. இந்த மாதிரியான கவனக்குறைபாடுகள் வருவதற்கு இந்த வைகாசி மாசத்துல ரிச துலாத்துல பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டு. அது போலவே கொஞ்சம் பற்றில்லாத மனநிலைகள் சில பேர்களுக்கு வரும். என்னங்க வாழ்க்கை, என்னங்க போக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனசுல தோல்வி, பயம் அல்லது துக்கம் இருந்த மாதிரி ஒரு அழுத்தங்கள் ஏற்படும். இவைகளெல்லாம் இந்த முப்பது நாட்கள் என்ன நடந்துற போதுன்னு தூக்கி போட்டு போகணும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஆறாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் கனகச்சிதமாக அமர்ந்திருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களுக்கு இவ்வளவு குழப்பங்கள், இவ்வளவு செலவுகள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் தனகடாட்சம் என்று சொல்லக்கூடியது மிக பிரமாதமாக வர வர ஆரம்பிக்கும். திடீர் பொருள் வரவுகளை கைப்பற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நில புலன்களின் மூலமாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிக பிரமாதமாக இருக்கும். இந்த இயற்கை சார்ந்து தொழில் பண்றாங்க பாருங்க, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, பால் பண்ணை, கோழி பண்ணை, இப்படிங்கிற அது சார்ந்த துறைகள் எல்லாம் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இந்த பன்னிரெண்டாம் இடத்திலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். இந்த கேது இருக்கிறதுனால பெற்ற தாய்களின் உடவுகள் உட உடல்ல, அதை சகோதரியின் உடல்ல ஏதாவது சின்ன சின்ன கோளாறுகள் ஏற்படுவது, ஏதாவது டாக்டரை பார்க்க போறது, ஒரு சின்ன அறுவை சிகிச்சை, இல்லை முட்டி வலி, கால் வலி, முதுகு வலி, இப்படி சொல்லக்கூடிய சில விஷயங்களும் இந்த வைகாசி மாசத்துல துலாத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கூடவே இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு, ஓரளவு சமப்படுத்தி கொள்வதற்கு எந்த கோயிலுக்கு போனா மிகச் சிறப்பாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக நீங்கள் உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் ஒரு மூணு விளக்கேற்றி வச்சுட்டு ரொம்ப பிரமாதமாக நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டு அந்த கோயில்களுக்கு ஏதாவது வேண்டிட்டு நேர்த்திக்கடன் போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வருங்காலம் இந்த வருடம் மிகச் சிறப்பாக இருப்பதற்கு ஒரு முத்தாய்ப்பாக இருக்கும். ஆக வைகாசி மாசத்துல துலாத்துல பிறந்தவங்களுக்கு அநேக நல்லதுகள் இருந்தாலும் குடும்பத்தின் உள்ளாக பார்க்கின்ற போது ஒன்று ரெண்டு ஏற்றத்தாழ்வுகள், சுக குறைபாடுகள் இப்படியெல்லாம் வரும். இது சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமே தவிர குற்றமில்லை. வாழ்ந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். விருச்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வைகாசி மாதத்துல எப்படிப்பட்ட கிரக சஞ்சாரம்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், குரு ரொம்ப பிரமாதமா நங்கூரமிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். இந்த வைகாசி மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்தின் சேர்க்கை என்பது முதல்ல சொல்லணும்னா ரொம்ப நாளா வீட்டுக்குள்ள இந்த காரியத்தை பண்ண முடியல, வீட்டுக்கு வெள்ளை கூட அடிக்க முடியல, இந்த இந்த மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சு செய்ய முடியல, ஏங்க ஒரு கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப காலமா நாங்கள் தடபுடலாக முயற்சி பண்றோம், என்ன தள்ளி தள்ளி போகுது, வீட்டில் நகை இருக்கு, காசு இருக்கு, எல்லாம் ரெடியா இருக்கு, ஆனா காரியம்தான் நடக்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் தடுமாற்ற மனநிலைகளோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த வைகாசி மாதத்திலே தடபுடலாக சொந்த பந்தத்தை கூட்டி வச்சு பெருமையா கெத்தா உங்க வீட்டுக்குள் நடக்க வேண்டிய சுப செய்திகளை பக்காவா பண்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல சில பேர்கள் வந்து இந்த கோயில் குளத்துக்கு போகிறது, பெரியவங்களை போய் பார்க்கறது, ஆசீர்வாதங்கள் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய நடக்கும். ஏழாம் இடத்திலே குரு இருக்கின்ற போது முன்னோர்கள், பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதம் என்பது அவர்களை அணுகி நின்று வேடிக்கை பார்த்து அந்த வைப்ரேஷனை பெற்றுக்கொள்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய பேர்களுக்கு வர ஆரம்பிக்கும். குறிப்பாக பெண்களின் உடல்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் நகை நட்டெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம், சுகபோகமாக வாழலாம். இப்போ நல்லா தான் இருக்கும், எந்த குறையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு இந்த பெண்களின் மனநிலைகளிலே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காரணமாக இந்த வைகாசி மாதம் விருட்சகத்தில் பிறந்தவர்களுக்கு காட்சி கொடுக்கும். இதே பார்த்தீங்கன்னா சூரியன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் பயணங்களை கொடுப்பார். இங்கிருந்து அங்கே போகிறது, அங்கிருந்து இங்கே வர்றது, காரணமே இல்லாமல் அங்கேயும் இங்கே அலையிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு குறிப்பாக டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதுல இந்த சட்டத்துறை சார்ந்து வேலை பார்க்குறாங்க பாருங்க, அதாவது இந்த போலீஸு, மிலிட்ரி, இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெட்டி படுக்கையோடு வேற ஊருக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த வைகாசி மாசத்தில் அட்லீஸ்ட் உங்களுக்கு ஆர்டராவது வரும். அரசு வேலைக்காக பரீட்சை எழுதிட்டு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும், நீங்கள் அதை புடிச்சுக்கலாம். ரொம்ப கெடுபிடியா மனசை வச்சுக்காம ஒரு தளர்ந்த மனசோடு இயல்பாக வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா பெற்றோர்களின் உடல்நிலைகளிலே சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், கவலை கொள்ள வேண்டாம், பெரிய பாதகம் எதுவும் இல்லை. அதே போல புதன் கிரகத்தை பொறுத்தளவு ஒரு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கொஞ்சம் மனசுல ரொம்ப சீரியஸா நினைக்க தோணும், என்னமோ நடக்குது, இது எப்படி சமாளிக்க போறோம்னு ஒரு மனக்கவலைகள் வரும். இந்த செலவெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம், ஒரு பெரிய கல்யாணத்தை வச்சுட்டோம், ஆயிரம் பேரை கூப்பிட்டுட்டோம், இதெல்லாம் ஒழுங்கா நடத்திடலாமா இப்படின்னு ஒரு ஒரு நல்லது நடக்கிறத நினைச்சு ஒரு கவலைப்படுறது. ஆக நல்லது நடக்கிறது நல்லது நடக்கிறது நினைச்சு நீங்கள் சந்தோஷப்படணுமே தவிர கவலைப்பட தேவையில்லை. இது ஒரு பயம் கலந்த கவலை ஏற்படுகின்ற காரணத்தால் அந்த புத பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சில மனத்தொல்லைகளை கொடுப்பார். பயம் கொள்ள வேண்டாம், எல்லாம் ஒழுங்காக நடக்கும், சரியாக நடக்கும்ங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. அதே போல சனீஸ்வர பகவானை பொறுத்தளவு நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தாயின் உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும், தாய் வழி உறவுகளோடு ரொம்ப கவனமா இருக்கணும், சண்டை கண்டை போற்றக்கூடாது, யாரையும் வம்புக்கு இழுக்கக்கூடாது, பகை போகக்கூடாது. வழக்கு ஆடிக்கொண்டிருந்தவர்கள் கூட இந்த காலத்தில் உட்கார்ந்து பேசி அதை தீர்த்து கொள்றதுக்கு முயற்சி பண்ணா சிறப்ப சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தால் உங்களுடைய மனநிலைகளிலே ஒரு உன்னதமான புத்திசாலித்தனமான சாதுரியமான ஒரு மாற்றங்கள் நிகழும். அதற்கு இந்த சனி பகவான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு தொழிலுக்கு உதவுவார், வாய்ப்புகளுக்கு வாய்ப்பளிப்பார், எல்லா விதத்திலும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். இந்த செவ்வாயும் ராகுவும் இணைந்து ஐந்தாம் இடத்துல வீற்றிருக்கிறார்கள். கொஞ்சம் இந்த பிள்ளைகளின்காக வேண்டி செலவு பண்ணுவீங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க உயர் படிப்புக்காக வேண்டி வெளிநாட்டுக்கு போறாங்க, அதுக்குண்டான செலவுகளை பெற்றோர் பண்ணித்தான் தீரணும். வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, அகலக்கால் வச்சிருவீங்க, அதை செஞ்சுதான் தீரணும். நான் முதலே சொன்ன கல்யாணம் பண்ண போறீங்க, அகலக்கால் வைப்பீங்க, செஞ்சுதான் தீரணும். இதையெல்லாம் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது கொஞ்சம் செலவுகள் வரத்தான் ஆரம்பிக்கும். ஆனாலும் அது அத்தனையும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் என்பதில் எந்த தவறுகளும் இல்லை. உறுதியாக இந்த விரு விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு வைகாசி மாசங்கிறது மிக அதிகபட்ச நன்மைகளும் உண்டு, செலவுகளும் உண்டு. இதில் அடிப்படை ஜாதகம் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் அழகாக இந்த சுபகாரியங்கள், சுப செய்திகள், வீடு மனை வாசல், குடும்ப வாழ்க்கை, பொன்னும் பொருளும் சேர்க்கிறது, நிலபுலன்கள் வாங்கிறது, இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு சேருகிற வாய்ப்புகள் கட்டாயமாக உண்டு. அதே போல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவசியம் இந்த காலச்சூழல்ல முடிந்தால் ஒரு முறை வைகாசி விசாகமெல்லாம் நடக்க போகுது. எல்லா முருகன் கோயில்லையும் ரொம்ப விழாக்கள் கொண்டாட்டமாக இருக்கும். நீங்களும் முடிந்தால் ஒரு முறை பழனிக்கு சென்று முருகப்பெருமானை, அந்த தண்டாயுதபாணி சக்கரவர்த்தியை நன்றாக வேண்டி விரும்பி வாருங்கள். உங்கள் வீட்டுக்குள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் சிறப்பாக இருக்கட்டும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வைகாசி மாத பலன்களை பார்க்குற போது உங்களுடைய ஒன்பதாம் பாவாதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் சூரியன் ரிஷபத்தில் வீற்றிருக்கிறார். காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தில் ராசிக்கு ஒன்பது குடையவன் அமர்வது என்பது மிகப்பெரிய உத்தமமான பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய திறமை, கௌரவம், சுகம், புகழ் இப்படிப்பட்ட அனைத்திலும் மிகப்பெரிய நல்ல பெயர் புகழ் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லை, நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆறாம் இடம் என்பது உழைப்பு. ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு என்பது பணமாக மாறணும்னா ஆறாம் இடத்திலே இந்த மாதிரி ராசிக்கு ஒன்பது கூடையவன் காலபுருஷனுக்கு ரெண்டுல போய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்கிற போது நீங்கள் உழைக்கின்ற உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக அதிகபட்ச நல்ல வருமானங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே பணம் நல்லா சம்பாரிச்சு ஓரளவுக்கு திருப்திகரமா நீங்க நெஞ்சு நிமிர்ந்து நடந்தீங்கன்னா செல்வாக்கு, அதுதானே செல்வாக்கு. அந்த செல்வாக்கும் உங்களுக்கு இந்த மாசத்துல வந்துடும். நீங்க சொன்னா சில பேர் கேட்பாங்க. ஆக உங்களுடைய வார்த்தைகள் இந்த சமூகத்தில் எடுபடக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் அந்த வார்த்தை ஜாலம் பண்ணி வாழக்கூடியவர்களாக இருக்காங்க பாருங்க சில துறைகள், அவங்களுக்கெல்லாம் இது மிகச் சிறப்பான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மொத்தத்துல வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் இப்படிப்பட்ட தன்மைகளுக்கு குறையேதும் இல்லாத ஒரு அற்புதமான மாதமாக இந்த வைகாசி மாதம் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல அந்த சூரியனோடு புதனும் அமர்ந்திருக்கிறார். இந்த புதன் ஆறாம் இடத்தில் அமருகின்ற போது மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். நிறைய லாபங்களை கொடுப்பார், லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி கொடுப்பார். பொருள் சேர்க்கை என்பதற்கும் இது வரைக்கும் ஊதாரித்தனமா செலவு பண்ணவங்கெல்லாம் இந்த மாசம் சிக்கனத்தை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. வீட்டுக்குள்ள கூட வாங்கின பொருளை அட்டகாசமா சரியா பயன்படுத்திக்குவீங்க. ஆக மொத்தம் சொல்ல போகணும்னா இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட பொறுப்புணர்ச்சிகள் வருவதும் சுறுசுறுப்பு ஏற்படுறது.
நான் என்ன பண்ணணும், எது பண்ணாமல் இருக்கிறேன் அப்படின்னு தன்னை உணர்தல் என்று சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் அப்படியெல்லாம் மனசு உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த புதன் வந்து ரிஷபத்தில் உட்கார்ந்ததுனால கண்டிப்பாக இளைஞர்கள், படிப்பாளிகள், ஸ்கூல் பசங்க, கல்லூரி மாணவர்கள், இப்படிப்பட்ட அனைத்து தரப்பட்டவர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பானது ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதெல்லாம் உண்டு. வெற்றிகரமான வாழ்க்கை பாதை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே போல சுக்கிரனும் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறு குடையவனே ஆறாம் இடத்தில் அமர்கிற போது, அதுவும் சுக்கிரன் தனது சொந்த வீட்டில், காலபுருஷனுக்கும் ரெண்டாம் இடத்துல, குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடியதுல கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் சற்று வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தவிர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெரியவர்கள் யாராவது வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது உடல்நல குறைபாடுகள் ஏற்படக்கூடிய செலவினங்களும் வரும். அது ஒன்றும் தவிர்க்க முடியாதது. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்காக உத்தியோகத்திற்காக வேண்டி கணவனை விட்டு மனைவி பிரிந்து போறது, மனைவியை விட்டு கணவன் பிரிந்து போறது, தூரதேச பயணங்கள் வருவது, என்னாகுமோ ஏதாகுமோன்னு பயந்துக்கிட்டே அந்த டிராவலை கம்ப்ளீட் பண்றது, இப்படிப்பட்ட ஒரு நடுக்கம் கலந்த புத்திசாலித்தனத்தை எல்லாம் இந்த மாசத்தில் நீங்கள் உணர்வதாக அமையும். இதெல்லாம் நீங்கள் தாராளமாக கடந்து விட முடியும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுங்கள். அதே போல குரு பகவானும் ஆறாம் இடத்துல உட்கார்ந்ததுனால சில பேர்களுக்கு உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இடமாற்றங்கள் வரும். இந்த வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க வீட்டை மாற்றிட்டு போக வேண்டியது இருக்கும். பழைய வண்டி வச்சுக்கிறவங்க வித்துடலாமா புது வண்டிக்கு போகலாமான்னெல்லாம் உங்களுக்கு தோணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துல செலவு, இந்த செலவுகள் தவிர்க்க முடியாததாக அமையும். இந்த தாயாதி வர்க்கங்கள் என்று சொல்லக்கூடிய பெரியப்பா சித்தப்பா சொந்த பந்தம் உற்றார் உறவுகள், இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய உறவுகளில் கூட சில காரசாரமான விவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் என்பது இந்த பங்கு வச்சுக்கிறது, இந்த சொத்துக்களை பிரிக்கிறது, இதுகளுக்குண்டான மாதமாக இருக்க வாய்ப்பு இல்லை. இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஒத்தி வைப்பது என்பது மிகச் சிறப்பை கொடுக்கும். அதே போல சனீஸ்வர பகவான் இப்பொழுது மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான அம்சம். ஏனென்றால் அவர் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப அயன சயன புகழ் போகபாக்கியம் உடையும். நேரத்துக்கு சாப்பிட முடியல, நிம்மதியை தூங்க முடியல, வேலையா வேலையா ஓட வேண்டியது இருக்கு. இப்படிங்கிறதுனால உங்களுக்கு பொருள் வரவுகள் ஏற்படக்கூடிய, நீண்ட நாட்களாக தகராறுல நின்ன பணம் கூட இப்போ கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய கெட்டிக்காரத்தனத்தில் கூட உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். கண்டிப்பா நீங்கள் யார் என்னன்னு புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கடல் தாண்டி வாணியம் பண்றாங்க பாருங்க, ஏற்றுமதி இறக்குமதி, அதில் குறிப்பா சொல்ல போனா இயந்திர தொழில்நுட்பங்களோடு வேலை செய்யறவங்க, அது நிலப்புலன்கள் சார்ந்து வேலை செய்யக்கூடியவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கட்டுமான துறையில் இருக்கக்கூடியவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கூட இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால மிக உன்னதமான நல்ல நிலைகளிலே லாபங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அல்லது புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படக்கூடிய, புதிய ம மனிதர்களை பார்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு அம்சத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகள் உங்களுக்கு கூடவே காத்து கொண்டிருக்கிறது.
கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். கொஞ்சம் பயந்து போகணும், பயந்து வாழணும், யாருக்காவது ஒருத்தருக்கு கட்டுப்படணும், இப்படிங்கிறத எல்லாரும் கடைப்பிடிக்கணும். நான் தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு எங்கேயோ ஒரு முட்டிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அதுலேயும் பத்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல, உழைக்கின்ற இடத்துல தர்மத்தின்படி நீதியின்படி அந்த வஞ்சகம் இல்லாமல் வேலை பார்க்குறேன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகளை நீங்கள் இந்த மாசத்துல கட்டாயம் கடைப்பிடிக்கணும். ஆக இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு தீர்வு என்ன? கொஞ்சம் பயம் கலந்ததாக தெரியுது, அலைச்சல் நிறைய இருக்கும் போல் இருக்கு, வீட்டுக்குள்ள சண்டை கிண்டை வந்துடாம பார்த்துக்கணும் போல் இருக்கு, என்ன பண்றது, கிரகங்களே இப்படி இருக்கிற போது நாங்கள் அது தப்பிக்க முடியுமா? அப்ப எந்த கடவுள்கிட்ட போய் நாங்கள் சரணாதி ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல நீங்க அழகா என்ன பண்ணுங்க, ஒரு மூன்று வெத்தலையை வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது காம்பு நல்லா இருக்கணும், நுனி கிழியாம இருக்கணும், கருப்பு விழுந்திருக்க கூடாது, வெத்தலையில ஓட்டை இருக்கக்கூடாது. ஒரு அழகான மூன்று வெத்தலைகளை வாங்கி வச்சு அந்த மூணையும் மூணு முக்கோண வடிவமா பூஜை ரூம்ல விளக்குக்கு முன்னாடி வச்சு அதுல மூணுலையும் அகல் விளக்கு வச்சு அந்த மூணுலையுமே நல்ல வெள்ளை திரி போட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வந்தீங்கன்னா இந்த மாதத்தில் அநேக துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கு இது ஒரு மிகப்பெரிய பிராயச்சித்தமாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். மிக நன்மைகளை, மிக நல்ல எண்ணங்களை, மிக பாசிட்டிவான தோற்றமான வாழ்க்கை அமைப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.